அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு கவியரசு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் என்று சொல்ல தலைப்பில் அவருடைய அனுபவ செய்திகளிலிருந்து ஒரு சில கருத்துக்கள் உங்கள் இந்த பதிவில் நான் சொல்ல இருக்கேன். கவியரசு கண்ணதாசன் திரைப்படத்துறையிலும் அதில் இலக்கியத்துறையிலும் அரும்பணியாற்றவர். காலத்தை வென்ற கவிஞன் என்று அனைவராலும் பாராட்டப்பட்டவர். அந்த கவி அவருடைய அனுபவத்தில் இருந்த சில கருத்துக்களை பார்ப்போம். அது நாம் யாரை உயிருக்குயிராக நேசிக்கிறோமோ அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டால் நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். படிப்பு என்பது நெருப்பு குச்சி. படிப்பு என்பது நெருப்பு குச்சி தான். ஆனால் விறகு நல்ல விறகாக இருந்தால் அதிலிருந்து எத்தனை மடங்கு நெருப்பு வருகிறது. அதாவது படிப்பினுடைய ஆர்வம் இருக்கின்ற மாணவர்களுக்கு ஆர்வத்தோடு கற்றுத்தருகின்ற ஆசிரியர் இருந்தால் அவனுடைய வாழ்க்கை இன்னும் மேம்படும் என்ற தத்துவ கருத்தை இதில் சொல்கின்றார். அடுத்து மக்களுக்கு புத்தியில் மூன்று வகை உண்டு. அதாவது கற்பூரம், கரித்துண்டு, வாழைமட்டை என்று மூன்று வகையான புத்திகளை இதை உதாரணமாக காட்டி சொல்கின்றார். கற்பூரம் காட்டிய உடனே பற்றி கொள்ளும். விடிய விடிய நெருப்பை போட்டு ஊதினால்தான் கரித்துண்டு பற்றி கொள்ளும். ஆனால் வாழை மட்டை என்ன செய்தாலும் பற்றி கொள்ளாது என்று இது போன்ற மக்களை மூன்று வகைப்படுத்தி சொல்கின்றார். ஒவ்வொருத்தரும் எந்தெந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்ற கருத்தை சொல்கின்றார். அடுத்தது, பசுமையான மரத்தில் கூர்மை இல்லாத ஆணி கூட பளிச்சென்று பதிவிடும். அதுதான் ஓமை சொல்லுவாங்க, பசுமரத்து ஆணி போல பதியும் அப்படின்னு சொல்லி. அடுத்து, கிணற்றில் விழுந்த பாம்பை கூட எடுத்து வெளியே விடும் பண்பான ஞானிகள் வாழ்ந்த நாடு நம்முடைய நாடு. அதாவது எந்த உயிருக்கும் துன்பம் செய்யாமல் அதை பாதுகாக்கின்ற அன்பு உள்ளங்களோடு வாழ்ந்தவர்கள் நம்முடைய நாட்டிலே வாழ்ந்தவர்கள். விவேகானந்தர் சொல்லலாம், இயேசு பிரான் சொல்லலாம், புத்த பிரான் சொல்லலாம். இப்படி எத்தனையோ சான்றோர்கள் உதாரணமாக சொல்லலாம். சரி, கடிக்கின்ற பாம்புக்கும் அடைக்கலம் தருகின்ற இந்த துறவிகளின் நடுவே தாம் தீண்டாமலே கடிக்கும் பாம்பு மனிதர்கள் ஏராளம். அதாவது பாம்பு என்ன செய்யுமா, கடித்தால் மட்டும்தான், அதாவது நம்ம தீண்டினால் மட்டும்தான் நம்மை கடிக்கும். ஆனால் மனிதர்களை சில வகைகள் என்று சொல்லி அந்த மனிதர்களுடைய குணநலங்களை சொல்கின்றார். அடுத்தது பார், நம்பக்கூடாதவனை நம்பி கெடுவதும் தவறு.
நம்பக்கூடியவனை நம்பாமல் கெடுவதும் தவறு. ஒருவனை நம்பி கெடுவதும் தவறு. ஆனால் உண்மையாக இருக்கக்கூடியவனை நம்பாமல் இருப்பதும் கெடுதல், தவறு தரக்கூடியது என்று சொல்கின்றார். உலகத்தில் தாங்கள் பிறந்ததை எண்ணியே சிலர் வருத்தப்படுவது நியாயம்தான். அதாவது வாழ்க்கையில் தோய்வு சரிவு ஏற்படுகின்ற பொழுது அந்த எண்ணம் ஒவ்வொருவருக்கும் ஏற்படுவது நியாயமான செயல். ஆனால் இரக்கம் இல்லாதவனிடம் பணம் போய் சேர்கிறது, பணம் இல்லாதவனிடம் இரக்கம் பிடித்து ஆட்டுகின்றது. இது உலகத்தை இறைவனுடைய படைப்பு என்பது கூட சொல்லலாம். அதாவது இரக்கம், அவன் மனதிலே பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற இரக்கம் என்பது எல்லளவும் இல்லை. ஆனால் அவனிடம் பணம் அதிகமாக இருக்கின்றது. பணம் பத்தும் பாயும், பணம் பாதாளம் வரை பாயும் என்று ஒவ்வொரு பழமொழிகளும் சொல்வார்கள். சரி, அப்படி பணம் இல்லாதவன் அவன் கையிலே வசதி என்பது சிறிதும் இல்லை, பொருள் செல்வம் இல்லை. ஆனால் அவனுடைய மனமானது நம்மால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த நல்ல மனம் இருக்கின்றது. அதாவது உலகத்தில் மனிதர்களுடைய இயல்பு, அதற்குரிய அனுபவ மொழிகளை பற்றி இந்த பகுதியில் சொல்கின்றார். இந்த பகுதியை பாருங்கள், சில நல்ல செய்திகள் இதில் சொல்லப்படுகின்றது. அந்த செய்திகளை பின்பற்றி வாழ்க்கையிலே முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.